வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு, Sri Gayathri Service Center. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ்டீஜ் induction ஸ்டவ் தான். ஆக்சுவலாக இது வந்து ஒரு சின்ன ஒரு ஷார்ட் தான். இது ஃபுல் வீடியோ நான் வந்து கண்டிப்பாக உங்களை அப்லோட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் வரக்கூடிய வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு பிஜிஎன் induction ஸ்டவ் தான். இன்றைக்கி நம்ம ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரெஸ்டீஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு என்ன ப்ராப்ளம்னா three point one V three model தான் இது. ஐஜிபிடி போட்டால் போட்டால் போய்கிட்டே இருக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு கஸ்டமரு. மாற்றி ஒரு பத்து நாள் கூட ஓடுறதுல போயிருதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால் இது எப்படி மாற்றினா எப்படி நிற்கும், எந்த மாதிரி சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான தகவல் சொல்கிறேன். நம்ம வீடியோ இப்போ வரைக்கும் நீங்கள் நிறைய பேர் பார்த்து நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. என் நண்பர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். அது போக உங்ககிட்ட இருந்து நான் ஒரு சின்ன ஒரு உதவி மட்டும் நான் எதிர்பார்க்குறேன். அந்த உதவி என்ன உதவின்னு உங்களுக்கு கண்டிப்பாக கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெருசாக ஒன்றும் இல்லைங்க. நம்மளுடைய இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம கடையோடைய ரிவ்யூ பார்த்தீங்கன்னா ரிவ்யூவோட லிங்க் வந்து நான் வந்து என்னுடைய ஜஸ்டைலோடதும் கூகுளோடதும் நான் லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க்கில் நீங்கள் போனீங்க அப்படின்னா நம்மளுடைய கூகுளோடது ஃபஸ்ட்டு லிங்க் உள்ளே போயிட்டு அதில் டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் என்ன சொல்ல விரும்ப வரீங்களோ அதை நீங்கள் டைப் பண்ணிட்டு ஒரு ஃபைவ் ஸ்டார் கொடுத்து சப்மிட் பண்ணிங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம வீடு கடை எல்லாமே ஒன்று தான் அப்படிங்கிறதுனால நம்ம ஆன்லைனில் நிறைய கஸ்டமர்ஸ் அந்த ரிவ்யூ பார்த்துட்டு தான் எனக்கு வராங்க. உங்கள் மூலியமாக எனக்கு ஒரு கஸ்டமர் கிடைப்பாங்க. அதனால் ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள், கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க நண்பர்களே, இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அந்த பீஜின் டச் induction ஸ்டவ் என்ன ப்ராப்ளம், சாரி பீஜின் கிடையாது, அது ஒரு க்ரீன் செஃப். அந்த greenchef induction stove என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். என்னடா அடிக்கடி இவன் பேரை மாற்றி மாற்றி சொல்கிறானேன்னு பார்க்குறீங்களா? அதாவது தூங்கும் போது கூட நமக்கு இண்டக்ஷனுடைய ட்ரீம் தாங்க வந்துட்டு இருக்கு. பீஜின்னு, green chef, Prestige, Preethi, trendy plus, excel plus, அடடடடடடா. நேற்றுக்கு என் பொண்டாட்டிட்டு நான் அடி வாங்கினது தான் மிச்சம். ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி பார்த்தீங்கன்னா நைட்டு மோஸ்ட்லி நான் ஒர்க் பண்ணுறது இந்த கொசு வேற கடி தாங்க முடியலைங்க. கொசு அடிக்கிறேன்ட்டு ஓங்கி என் பொண்டாட்டி கன்னத்தை அடித்து போட்டேன். திருப்பி என்ன அடித்து போட்டாங்க. அதாவது கனவுல கூட நமக்கு induction ட்ரீம் தான் வந்துட்டு இருக்கு. அதனால் ஒரு சின்ன குளறுபடிகள் வரலாம். கண்டிப்பாக அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம க்ரீன் செஃபோட induction ஸ்டவ் என்ன ப்ராப்ளங்கிறது நம்ம ஃபுல் வீடியோ பார்க்கலாம்.
நண்பர்களே, இதுதான் க்ரீன் செஃப் ரியோ மாடல். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆன் பண்ணோம்னா உடனே டிஸ்பிளே பிளிங்கிங் ஆகிட்டு உடனே ஆஃப் ஆயிடுது. அதாவது பாத்திரம் வச்சாலும் அந்த மாதிரி வரும். ரெண்டாவது இ டூ இ டூங்கிற எரர் வருது பார்த்தீங்கன்னா, இது ஒரு டிஃப்ரென்ஸான கம்ப்ளைண்ட்டு. நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த சுட்ட தோசையை சுட்டு சுட்டு போடுற பழக்கம் நமக்கு கிடையாது. ஏன்னா புது விதமான ஃபால்ட்டு தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய வீடியோஸ் நிறைய நம்ம நண்பர்கள் வந்து யூடியூப்பில் பதிவிட்டிருப்பாங்க.
அதே வீடியோ நம்மளும் போட்டுகிட்டே இருந்தோம்னா அது சரியாக இருக்காது. நமக்குன்னு ஒரு கெயின் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம இ டூ எரர் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட், ஆனால் அது ஒரு சின்ன ஃபால்ட் தான். அது எப்படி அட்டன் பண்ணுறோம், அதை அட்டன் பண்ணுறது அப்படிங்கிற நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ லிங்கை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி இந்த நான் induction நான் ஓப்பன் பண்ணி தான் வச்சிருக்கேன், ஓப்பன் பண்ணிக்கலாம். மறக்காமல் இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு லிங்க்கும் நீங்கள் பார்த்து எனக்கு ரிவ்யூ கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிற நண்பர்களே. கண்டிப்பாக எனக்கு கொடுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களால் எனக்கு ஒரு பத்து ரூபா வருமானம் கிடைக்கும். இப்போ நம்ம இந்த மேல் காயிலோட ஸ்க்ரூஸ் எல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த இண்டக்ஷனோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பக்கா சூப்பராக இருக்குது. பட் இந்த மேக்ஸிமம் க்ரீன் செஃப்பில் வந்து சில மாடல்லாம் வந்து ப்ராப்ளம் வராது. இந்த டச் மாடல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேர் கம்ப்ளைண்ட் வராது, சூப்பராக இருக்கும். இந்த போர்டு வந்து பார்த்தீங்கன்னா full and full carbon resins எல்லாமே நார்மல் காம்பனண்ட் தான், ஈஸியாக சர்வீஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எஸ்எம்டி காம்பனண்ட் வருது. எஸ்எம்டி காம்பனண்ட்லேயே வந்து நமக்கு நிறைய ப்ராப்ளங்கள் வருது. பட் இது நல்லா சூப்பராக இருக்கும். இது ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை, பட் ஆனால் நமக்கு ரீஸ்டார்ட் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நம்ம நண்பர் கொடுத்துருக்காரு. அவர் ஒரு டெக்னீஷியன் தான், பட் அவர் வந்து ஏசி சர்வீஸுங்கிறனால அவருக்கு இந்த ஒர்க் பார்க்குறதுக்கு டைம் இல்லாதனால நம்ம யூடியூப் சேனல் பார்த்தா அவர் நமக்கு பழக்கமானார். சரிங்களா? இப்போ நம்ம இருக்கிற பின்ஸ் எல்லாமே ஜாக் ரிமூவ் பண்ணிடலாம். கவனமாக ரிமூவ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ரிமூவ் பண்ணும்போது தயவுசெய்து எந்தெந்த ஜாக் நீங்கள் கழட்டுறீங்க அப்படிங்கிறது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்துட்டு கழட்டிக்கோங்க. சரிங்களா? இப்போ இதில் ட்ரை சால்டர் இருக்கா அப்படிங்கிறது ஒரு தடவை நம்ம பார்த்துக்கலாம். கெப்பாசிட்டர் ஏதோ ட்ரை இருக்கா, வேறு ஏதோ ஏசி லைன் ஏதோ ட்ரை இருக்கா அப்படிங்கிறது ஒரு கவனமாக கவனிங்க. நான் ட்ரை இருக்கிறதுக்கு நமக்கே தெரியாது, பட் இருந்தாலும் இதெல்லாம் வந்து ஹீட் ஆகும். அங்கங்கே நீங்கள் ட்ரை வைக்கணும். ட்ரைஸ் ஃபுல்லாக செக் பண்ணிட்டீங்கன்னா ஓகே, நல்லா இருந்ததுன்னா ஓகே விட்டுருங்க. ட்ரை இருந்தால் கண்டிப்பாக ட்ரை அடிச்சுக்கோங்க. ரெண்டாவது நீங்கள் ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த காயில் வந்து கரெக்டாக அந்த சென்சார் மேலே கொடுத்துருப்பாங்க. இந்த காயில் இந்த சென்சார் கம்ப்ளைண்ட் இருந்தாலும் இ டூ எரர் வரும், இந்த மெயின் ஃபில்டர் கம்ப்ளைண்ட் இருந்தாலும் இ டூ எரர் வரும். சார் என்ன சார் இந்த கெப்பாசிட்டி போனால் இ டூ வருமா அப்படிங்கிறீங்களா? நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம், கமெண்டில் கேட்கலாம், மெயின் ஃபில்டருக்கும் இ டூ எரர் வரதுக்கும் என்ன சார் கம்ப்ளைண்ட்னு. இ டூ வந்து பார்த்தீங்கன்னா சில இண்டக்ஷனில் வந்து லோ கரண்ட்டுன்னு சொல்லி நமக்கு மெஷர்மெண்ட் கொடுத்துருப்பாங்க அந்த எரரு. இப்போ இந்த மெயின் ஃபில்டர் நான் உங்கள் முன்னாடி லைவாக தான் கழட்டி காமிக்கிறேன். சரிங்களா? இப்போ கழட்டி காமிக்கிறேன் பாருங்களேன். அதாவது அதனுடைய நிலைமையை நீங்களே பாருங்கள் நண்பர்களே. இது வந்து மேக்ஸிமம் இந்த மாதிரி ப்ராப்ளம் வர்றதுக்கு காரணம் என்னென்னா தண்ணி தண்ணி உள்ளே போய் கெப்பாசிட்டர் பார்த்தீங்களா சும்மா அப்படியே கண்டதையும் தின்னு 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 பல்லுக்கு நடுவில் சும்மா ஓட்டை சொத்த விழுந்தா எப்படி இருக்கும், அப்படி ஆகிப்போச்சு பாருங்க. எப்படிங்க? அடா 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 அடா, இங்கிட்டு பார்த்தா அங்கிட்டு அமெரிக்கா தெரியுதுங்க. அவ்வளோ பெரிய ஓட்டை. என்ன value? Four point seven four fifty volt. நிறைய பேர் கேட்குறீங்க சார் டென் எம்எஃப்டி போட்டால் செட் ஆகுமானு. தயவுசெய்து அந்த காரியத்தை பண்ண வேண்டாம். டென் எம்எஃப்டி இருந்தால் டென் எம்எஃப்டி போடுங்க, ஃபோர் பாயிண்ட் செவன் இருந்தால் ஃபோர் பாயிண்ட் செவனே போடுங்க. இப்போ அதில் ஒரு லெக்கு சிக்கிருச்சுங்க. அதாவது கெடா விருந்தில் கெடா கறி தின்னுட்டு பல்லில் மாட்டும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மாட்டி கிடக்கு. அந்த லெக்கு க்ளீன் பண்ணிக்கலாம். ட்ராக்கை தயவுசெய்து பிச்சிட வேண்டாம். சால்டிங் அண்ட் ரொம்ப ஹீட் வச்சு ட்ராக் வந்து நோண்டி பிச்சு எடுத்துட வேணாம், கரெக்டாக இருங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே value four point seven four fifty volt capacitor நான் எடுத்துக்கிறேன். சில பேர் கெப்பாசிட்டர்னு சொல்லுவோம், சில பேர் ஃபில்டருமோ. சார் எனக்கு ஒரு டவுட் சார், நீங்கள் இது எப்படி வேணாலும் போடலாமா அப்படின்னா, ஓ எப்படி வேணாலும் போடலாம். பட் ஆனால் தீபாவளி இன்றைக்கே நீங்கள் கொண்டாட வேண்டிய நிலைமை வரும். பட்டார்னு ஒரு சத்தம் கேட்கும், சுக்குநூறாக வெடிச்சிடும். இதில் பாருங்கள், மேலே வந்து இங்கே கீழே போர்டில் பிளாக் கலரில் போட்டிருக்கானா, அது வந்து மைனஸ். கெப்பாசிட்டர்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இது கொடுத்துருப்பாங்க. எப்பவுமே போர்டில் வந்து கருப்பு, இந்த சைடு நார்மலாக பிளாங்காகவே இருக்கும். கெப்பாசிட்டிலேயே ஒரு லைன் ப்ளூ லைன் போட்டிருப்பாங்க, சில இதில் ஒயிட் லைன் போட்டிருப்பாங்க. இந்த லைன் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் மைனஸ், அதாவது நெகட்டிவ். இந்த நெகட்டிவ் வந்து சேம் அந்த பொலாரிட்டி கரெக்டாக போடணும், சரிங்களா? கரெக்டாக அந்த பொலாரிட்டி போட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு பக்காவாக இருக்கும். இல்லை அப்படின்னா தீபாவளி பட்டாசு தான் நடக்கும். பட்டார்னு ஒரு சத்தம் கேட்கும். இன்கேஸ் இது குமிஞ்சு குமிஞ்சு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்ணில் தான் பட்டுச்சுன்னா ரொம்ப அது ஒரு நமக்கு ஒரு பின்விளைவுகள் தரக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கரெக்டாக வச்சு சால்டிங் பண்ணிக்கோங்க. பல பேர் வந்து என்னுடைய கமெண்டில் கேட்குறீங்க, ரொம்ப வள வள வளன்னு ரம்பமே இல்லாமல் அறுக்கிறீங்க சார்னு. நான் கோவப்படவே இல்லைங்க, கோவப்பட போகிறதும் இல்லை. அதாவது ஒரு தொழில் நம்ம சொல்லி கொடுக்குறோன்னா இந்த தொழில் ரீதியாக இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். டைம் பாஸ்க்கு என்டர்டைன்மெண்ட்டுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நம்ம அறுக்கிற மாதிரி தான் தெரியும். நான் அறுக்கிற மாதிரி இருக்கா இல்லையாங்கிறது நீங்கள் நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் பேசுகிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது நம்ம கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள், சரிங்களா? லெக்கு வந்து நம்ம கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு தடவை நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். நீட்டாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். முதல்ல நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு க்ளீனிங் மேக்ஸிமம் க்ளீன் பண்ணாமல் எந்த இண்டக்ஷனுமே வந்து நீங்கள் பேக் பண்ணி கொடுக்க வேண்டாம். நிறைய பேர் அதுவும் கமெண்டில் கேட்டுறீங்க, சார் ஏன்னா க்ளீன் பண்ணி போடலாம்ல அப்படின்னு. நான் வீடியோ எடுக்கிறதே எனக்கு டைம் ஆகிடும். பட் அதுலேயே வந்து நான் பேசிக்கிட்டே ஒர்க் பண்ணிக்கிட்டே நான் வீடியோ போடுறது பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். இந்த ஒர்க்லாம் முடிச்சுட்டு நான் லாஸ்ட்டாக நான் க்ளீன் பண்ணிட்டு தான் கஸ்டமர் நான் டெலிவரியே கொடுப்பேன், சரிங்களா? என்னை நம்புங்க. வேணா ஒரு டவுட்டுக்கு இந்த மாதிரி டஸ்ட் எல்லாமே நான் க்ளீன் பண்ணி உங்களுக்கு உங்கள் இந்த வீடியோ வந்து எல்லாத்துக்கும் ஒரு ப்ரூஃபாகவே இருக்கட்டும், நான் க்ளீன் பண்ணி நான் உங்களுக்கு போட்டு காமிச்சிருங்க, சரியா? நான் ஜஸ்ட்டு வந்து நான் செக் பண்ணிக்கிறேன். இந்த ஃபேன் பார்த்தீங்கன்னா டஸ்ட்டு ஃபுல்லாச்சுனாலே ஓவர் ஹீட்டு அன்பேலன்சிங்கில் ஓடும். அன்பேலன்சிங்கில் ஓடும்போது என்ன ஆகுனா உங்களுக்கு காற்று குறவாக ஓ போகும். அப்போ வந்து இ சிக்ஸ் எரர் வரும். நிறைய பேர் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம், ஃபேன் கம்ப்ளைண்ட்னா இ சிக்ஸ் வரும், சரிங்களா? இங்கே பாருங்க எவ்வளோ டஸ்ட்டு பார்த்தீங்களா, டட்டா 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 தேன் அடப்பா அப்படி ஒட்டி கிடக்கு. ஃபேன் வந்து நல்லா ஸ்பீடாக ஓடணுங்க. ஸ்பீடாக ஓடினா மட்டும்தான் நமக்கு அந்த ஹீட் வந்து குறையும். சும்மா சம்மந்தம் இல்லாமல் அங்கே ஃபேன் அவங்க கொடுக்கல. ஐஜிபிடி வந்து கூலிங்லேயே இருந்தால் மட்டும்தான் நமக்கு அந்த இ சிக்ஸ் எரர் போகும்.
இதை நான் உங்களுக்கு செக் பண்ணி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணுறது எப்படின்னு நான் சொல்கிறேன். ரெண்டாவது க்ளீன் பண்ணுறதுலேயும் ஒரு சின்ன ஒரு ட்ரிக் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தயவுசெய்து நம்ம சொல்கிறோம், நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நம்ம என்ன பண்ண வரோம், நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். சரிங்களா? கவனமாக பார்க்கணும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்றைக்கி தான் பழகுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக நம்ம வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்கன்னா நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க, இந்த லிங்க்கை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நான் வந்து சீரீஸில் என்ன தான் போட்டிருக்கேன், போட்டுட்டு இப்போ ஆன் பண்ணிட்டேன். ஆன் ஆகும்போதே ஒரு எனர்ஜியாக ஆன் ஆகுறது நல்லாவே தெரியும். இதுக்கு முன்னாடி டிஸ்பிளே பிளிங்க் ஆகிட்டு இருந்துச்சு, இப்போ பிளிங்கிங் இல்லை, பக்காவாக ஆன் சொல்லி வந்துருச்சு. இப்போ நான் ப்ரோக்ராம் கொடுத்துட்டேன். கொடுத்தவொடனே சீரியல் அங்கே பிளிங்க் ஆகுறது இந்த கிளாஸில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியுதுங்களா? இப்போ இ ஜீரோ வருது. இதுக்கு முன்னாடி e two வந்துட்டு இருந்தது. இப்போ வந்து நான் டேரெக்டாக போடுறேன். டேரெக்ட் பண்ணிவிட்டு, அதாவது இன்னொரு பாஷையில் நான் சொல்ல போனால் பேரல் பண்ணுறேன். பேரல் பண்ணி போட்டிருக்கேன். Thousand eight hundred, thousand three hundred, thousand வச்சுருக்கேன். இப்போ ஹீட் எந்த அளவுக்கு வருது அப்படிங்கிறது இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு பிரமாதமாக ஹீட் ஆகும். பட் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் ஆன் பண்ணி காமிக்கும் போது ஃபார் செகண்ட்லேயே உங்களுக்கு பிளிங்கிங் ஆகிட்டு ஆஃப் ஆச்சு. இப்போ பாருங்கள், சும்மா தக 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 தகன்னு கொதிக்குது பார்த்தீங்களா? சூப்பராக கொதிக்குதுங்க, அருமையாக இருக்குது. பக்காவாக அந்த அடுப்பு ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோதான் ஒர்க்கே. சரிங்களா? ரொம்ப பொறுமையாக பார்க்கக்கூடியது induction ஒர்க்கு. உங்களுக்கு புரியல எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை என்னுடைய வாய் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். சரிங்களா? வாட்ஸ்அப் நான் பார்க்க லேட் ஆச்சுன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மிஸ் கால் பண்ணுங்கள். சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன், கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன். இப்போ நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேலோட்டமாக இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துருச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சுங்களா? ரெண்டாவது அந்த ஃபேன் பார்த்தீங்களா, அந்த எண்ணெய் பிசுக்கு இருக்கிறனால அந்த டஸ்ட்டு மேலே படுறதுனால ஒரு மாதிரி வட்டு மாதிரி இருக்கும். நீட்டாக அப்படி சுரண்டுங்க. சுரண்டிங்கன்னா அந்த ஃபேனில் இருக்கிற டஸ்ட்லாம் வந்துடும். ஏன்னா அந்த டஸ்ட்டே ஒரு ரெண்டு கிராம் வரும். அப்போ ஒரு லீஃபில் ரெண்டு கிராம் ரெண்டு கிராம் ரைஸ் ஆகிட்டு போக போக என்ன ஆகுனா அந்த ஃபேனோட புஷ் ஒரு சைடாக தேயும். தேய்மானம் ஆகும்போது அந்த ஃபேன் ஸ்டக்காகி நின்றும். அதனால் மெதுவாக பொறுமையாக இந்த டஸ்ட் எல்லாமே க்ளீன் பண்ணுங்கள். க்ளீன் பண்ணி அந்த ஃபேனை போடுங்க. இல்லையா கஸ்டமர்ஸ் இந்த ஃபேன் மாற்றினா வேறு ஃபேனோட அமௌண்ட் சார்ஜஸ் கொடுத்துருவாங்கன்னா வேறு நியூ ஃபேனே போட்டுவிட்ருங்க. போடணுங்கிறது அவசியம் இல்லைங்க. பக்காவாக க்ளீன் பண்ணால் போதும். இது க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நான் ஒரு சின்ன ஒரு ட்ரிக் பண்ணுறேன். அதுதான் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். அதை நீங்கள் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். சரிங்களா? ஏன்னா க்ளீன் பண்ணும்போது க்ளீன் பண்ணுறதோட விட்டுறக்கூடாது. நான் இப்போ நான் சொல்ல விரும்பல. இப்போ நான் அது என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத பாருங்கள். நான் சொல்லிட்டேன்னா டக்குன்னு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம சொல்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஒரு இண்டக்ஷனில் வந்து ஒரு ஒன் பை ஒன்னாக நம்ம எப்படி எப்படிலாம் செக் பண்ணலாம், எங்கெங்கே என்னென்ன வோல்ட் வரும் அப்படிங்கிறது ஒரு சில வீடியோவில் போட்டிருக்கேன். அதை வந்து கவனமாக பாருங்கள். இந்த ஃபேனுக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு டஸ்ட் இருக்குது. இதுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு டூத் ப்ரஷ்ஷு லைட்டாக தண்ணி தொட்டுக்கோங்க. ரொம்பவும் தொட்டு குளிப்பாட்டிட வேண்டாம், அப்புறம் ஜலதோஷம் பிடிச்சிக்கும், அப்புறம் அவ்வளோதான், அட்மிட் பண்ணுற நிலைமை ஆயிரும். முடிஞ்ச அளவுக்கு சுரண்டி பாருங்கள். வரலையா கத்தியை தூக்கி தூர போடுங்க. ஃபேனை கழட்டி தனியாக ஒரு பக்கம் கொண்டு வாங்க. கொண்டு வந்து நீட்டாக ஒரு டூத் ப்ரஷ்ஷில் கொஞ்சமாக தண்ணி தொட்டு ஃபுல்லாக தேய்ங்க. இப்போ நான் அது உங்களுக்கு நான் எப்படின்னு பண்ணி காமிக்கிறேன். அது எந்த அளவுக்கு இன்னும் க்ளீனாக இருக்குன்னு மட்டும் பார்த்துக்கோங்களேன். சூப்பராக ஒரு புது ஃபேன் எடுத்து மாட்டினா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ஆகிடும். இப்போ பாருங்கள், நீட்டாக தண்ணி வச்சு ஒரு ப்ரஷ் பண்ணிக்கிறேன். பட் நான் பண்ணுற மாதிரி நீங்கள் அந்த மாதிரி பண்ணிட வேணாம். ஏன்னா கீழே பிசிபி இருக்குது, அந்த பிசிபியில் தண்ணி பட்டு அந்த தண்ணி ஷார்ட் ஆகி போகக்கூடிய வாய்ப்புகளாக இருக்குது. இது நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கழுவி கழுவி ஊற்றுவீங்க எனக்கு தெரியும். அதனால தான் நான் முன்கூட்டியே நான் சொல்லிடுறேன். இப்போ ஃபேன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. பேக் சைடில் கூட பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணிட்டேன். தொடச்சதுக்கப்புறம் இன்னமும் புது ஃபேனை தோற்று போயிடணும், அந்த அளவுக்கு நமக்கு க்ளீனாக பண்ணியிருக்கோம். ஏன்னா நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருக்கீங்க, நீங்கள் க்ளீன் பண்ணுறதில்ல, உங்கள் தொழில் சுத்தம்னு சொல்கிறத விட சுத்தமாக பண்ணுறதில்ல, அதுக்கு எவ்வளோ டைம் ஆக போகுது பண்ணுறதுல நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. பட் அவங்களுக்குலாம் இந்த ஒரு வீடியோ ஒரு உதாரணமாக இருக்கட்டும். ஏன்னா நான் வீடியோ எடுக்கிறதே கொஞ்சம் ரொம்ப கஷ்டங்க. உங்களுக்கு நான் சொல்லியும் கொடுத்துட்டு வீடியோவும் எடுத்துகிட்டு எடிட் பண்ணி பா பயங்கரமான வேலை இது, சரிங்களா. அதனால் கடைசியாக நான் தொடச்சி நீட்டாக பக்காவாக கஸ்டமருக்கு நான் கொடுப்பேன். எப்பவுமே நான் கொடுக்க மாட்டேன். இப்போ ஃபேன் பார்த்தீங்களா சூப்பராக இருக்கா, புது ஃபேன் மாதிரி ஆயிடுச்சுங்களா. சும்மா தக்க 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 தக்கன்னு மின்னுது பாருங்க, எம்ஜிஆர் கணக்காக மின்னுதுங்க. ஓகேங்க. இப்போ இந்த ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணுங்கள். ரிமூவ் பண்ணிட்டீங்களா, உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த இருக்கக்கூடிய க்ரீஸ் வந்து ட்ரை ஆகிடும். ட்ரை ஆனதுக்கப்புறம் டூ ட்ராப்ஸ் ஆயில் விடுங்க, சரிங்களா. அதுக்காக டூ லிட்டர் கொண்டு உள்ளே ஊற்றிட வேண்டாம். ரெண்டு லிட்டர் ஆயில் ஊற்றி போட்டு அண்ணன் சொன்னார் அப்படிங்கிறதுக்காக அரை லிட்டர் ஆயில் உள்ளே உடிச்சு ஊற்றிடாதீங்க. ரெண்டு ட்ராப் விட்டதுக்கப்புறம் ஃபேனை நல்லா இங்கிட்டுக்கு ஒரு பத்து சுற்று, அங்கிட்டுக்கு ஒரு பத்து சுற்று, கிறு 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 கிருன்னு சுற்றுங்க. சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு தலை சுற்றிடும். ஃபேன் சுற்றினா போதும், தலை சுற்ற வேண்டாம். உப்பு அந்த ஃபேனை அழகாக மாட்டி ஸ்க்ரூ பண்ணிக்கலாம், சரிங்களா. எந்த டைரக்ஷனில் இருந்துச்சோ அந்த டைரக்ஷனில் போடுங்க. மாற்றி ஈற்றி போட்டிங்கன்னா ஒன்றும் ஆக போகிறதுன்னு கிடையாது. பட் ஒயர் பத்தாது, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம ஆப்போசிட் நம்ம ஸ்க்ரூ போட்டு ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி induction எப்படி இருந்துச்சு நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கவனிச்சிங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ நம்மளுடைய டிசி ஸ்க்ரூ டிரைவர் வச்சு நம்ம ரெண்டு பக்கம் ஸ்க்ரூ போட்டுக்கலாம். நண்பர்களே, நம்ம வேலை வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு சுத்தம் அப்படிங்கிறதுலாம் பெருசு ஒன்றும் கிடையாது. நீங்கள் சுத்தமாக வச்சுக்கிறதுன்னு சொல்கிறத விட அந்த ஒரு வேலையை வந்து கரெக்டாக பார்க்கணும். நமக்கு அந்த வேலை தெரியலன்னா ஒருத்தர்கிட்ட கேட்டு கூட செய்யலாம், தப்பு இல்லை. ஏன்னா நான் வேலை பழகும்போது நான் எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேர்கிட்ட கேட்டேன். பட் யாரும் எனக்கு சொல்லிக் கொடுக்க முன் வரல. அதனால தான் நான் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன், சரிங்களா. முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த லோகத்தில் இருக்கிற வரைக்கும் நம்ம ஒருத்தருக்கு பயன்படுற மாதிரி இருந்துடணுங்க, சரிங்களா. நம்மளால் வந்து பணம் காசு கொடுத்த உதவ முடியாது. யார்கிட்டையும் இப்போ பணம் இல்லை, சரிங்களா. கொடுத்து உதவக்கூடிய அளவுக்கு யாரும் இல்லை. பட் நமக்கு தெரிஞ்ச தொழிலாகட்டும் எதுவாக இருந்தாலும் இன்னொருத்தருக்கு சொல்லி கொடுத்தோம்னா அந்த பணத்தையும் விட மேலானது, சரிங்களா. இப்போ நீட்டாக பக்காவாக பேக் பண்ணிட்டோம். இப்போ எங்கிட்ட இருக்கிற சீமனை இருக்குது. ஏன்னா இது எண்ணெய் பிசுக்கு, அவங்க சமைச்சது தாளிச்சு எண்ணெயெல்லாம் அதில் தான் இருக்குது. சீமனை போட்டு நீட்டாக அப்படி ஒரு பஃப் பண்ணிங்கன்னா அழகாக வந்துடும். இல்லை அப்படின்னா ஒரு சர்ஃபெக்சல் சோப் பவுட்ரு கொஞ்சம் போட்டு தண்ணி ஊற்றி நீட்டாக ப்ரஷ் வச்சு தேய்ச்சிங்கன்னா அழகாக பல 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 பலன்ட்டு வந்துடும். இப்போ இந்த மாதிரி ஒரு டூத் ப்ரஷ் போட்டு நீட்டாக தொடச்சிக்கலாம், சரிங்களா. இப்போ நீட்டாக தொடச்சோன்னா பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வளவளுன்ட்டு இருந்தது. ஏன்னா நான் கையில் தொட்டு ஒர்க் பண்ணுறதுக்கே ரொம்ப சங்கோஜமாக இருந்தது.
இப்போ வந்து அடுப்பை நான் வந்து கரெக்டான ஒரு டைரக்ஷன் வச்சுட்டு இப்போ நம்ம மேலே பாத்திரம் வச்சு செக் பண்ணிடுவோம். இப்போ நம்ம ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆன் பண்ணிட்டோம். இப்போ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடில் இருக்குது. இப்போ நமக்கு பாத்திரம் ஹீட் ஆகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சரிங்களா? தண்ணி பத்தில் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ டூ மினிட்ஸில் நல்லாவே ஹீட் ஆகுங்க. நம்ம ஒர்க் எவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ரொம்ப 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 சுலபமான ஒரு விஷயந்தான். ஒரு சின்ன வேலை தான். நான் ஒரு பதினேழு நிமிஷம் இந்த வீடியோ லென்த் லென்த்தாக இழுத்துருக்கேன். ரெண்டு செகண்ட் ஒரு பத்து செகண்ட் இந்த ஃபால்ட் அட்டன் பண்ணி தூக்கி போடுற வேலை. ஆனால் எனக்கு அந்த பத்து நிமிஷம் இல்லை, இருபது நிமிஷம் இல்லை, முப்பது நிமிஷம் இல்லை, ஆனால் போட்டுங்க மூணு மணி நேரம் கூட ஆகட்டுங்க. இப்படி தான் இருக்கும், இப்படி பண்ணால் ரெடி ஆகும்னு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் பார்த்தீங்களா? அதுதான் நான் என் டைம் வேஸ்ட் பண்ணுறதை விட நீங்கள் அந்த டைமை சேவ் பண்ணி நீங்கள் பத்து ரூபா சம்பாதிக்கிறதுக்கு பாருங்கள். இப்போ வந்து நான் ஹீட் கம்மி பண்ணுறேன். பக்காவாக இருக்காதுங்க. நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி வியூவர்ஸ்.